வணக்கம் நண்பர்களே. போன வீடியோல எப்படி நிக்கோலஸ் மாடுரோ அவருடைய எலெக்ஷன் தகுடுதத்தம், அதனால மிகப்பெரிய அளவிலான போராட்டம். ஆனா அதற்கு முன்பாக முன்வைக்கப்பட்ட ஒரு காரணம், போதை மருந்து பொருட்களை அவர் அமெரிக்கால விற்கிறாரு, அதனால $50 மில்லியன் அவர் தலை மேல இருக்கக்கூடிய பரிசு தொகை அவரை கைது செய்து அமெரிக்காவிடம் ஒப்படைக்க வேண்டும். இது வந்து CIA deep state அதனுடைய கைப்பாவையாக இன்று இருக்கக்கூடிய டொனால்டு ட்ரம்ப் தான் நடந்துகிட்டு இருக்காங்கிறத பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியா இந்தியாவில என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். கடந்த சில நாட்களாக உங்க எல்லாருக்குமே தெரியும், ராகுல் காந்தி இந்த எலக்ட்ரல் ரோல் அப்படிங்கிறது, அதாவது தேர்தல் பட்டியல், வாக்காளர்கள் பட்டியல், அந்த வாக்காளர் பட்டியல்கள்ல வந்து சில நிகழ்வுகளா நடந்தது. ஒண்ணு வந்து குறிப்பா SIR, special intensive revision of voters list, இது பீகார்ல ஆரம்பிச்சாங்க. லேட்டஸ்ட் தகவல் படி வந்திருக்கு, சொல்றேன், அதையும் சொல்லிடுறேன். டிராஃப்ட் வாக்காளர் பட்டியலை வெளியிட்டது தேர்தல் ஆணையம். இப்ப லேட்டஸ்டா என்ன சொல்லிருக்காங்கன்னா, அந்த டிராஃப்ட் வாக்காளர் பட்டியல் படி யாருமே எந்த குற்றச்சாட்டையும் தேர்தல் ஆணையத்து மேல வைக்கல. 1, 2 இது அட்ரஸ் மாறி இருக்கு, என் பேர் விடுபட்டிருக்கு, இவ்வளவுதான் இருந்தது தவிர முழுவதுமாக தவறு அப்படின்னும் கிட்டத்தட்ட ஒரு 80 லட்சத்திலிருந்து 1 கோடி பேர் அதுல விடுபட்டு போய்விட்டார்கள்ங்கிறத பத்தியோ எந்த விதமான குற்றச்சாட்டும் இல்லை அப்படிங்கிறத தெள்ள தெளிவா பிரஸ் மீட்ல சொல்லிட்டாங்க. ஆக மொத்தம் அது பர்ஃபெக்ட், நேர்மையான முறையில நடந்திருக்கு, நியாயமான முறையில நடந்திருக்குங்கிறத நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். ஆனா ராகுல் காந்தி விட மாட்டேங்கிறார். இங்கதான் அவரு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பல இது சொல்லியிருக்காரு. கர்நாடகா எலெக்ஷன், மகாராஷ்டிரா எலெக்ஷன், இங்க எல்லாம் வந்து வாக்காளர் பட்டியல்களை நிறைய திருத்தங்கள் ஆயிருக்கு. 6.5 லட்சம் பேர் அதுல சேர்த்திருக்காங்க, 60 லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. இந்த மாதிரிலாம் பலதெல்லாம் அவர் சொன்னார் மகாராஷ்டிரா எலெக்ஷன்ல குறிப்பா, அதுக்கப்புறம் கர்நாடகா எலெக்ஷன்ல. அதை தொடர்ந்து என்ன பண்ணாங்கன்னா, கர்நாடகால இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் வந்து இந்த ஸ்டேட் மாநில தேர்தல் ஆணையம் ராகுல் காந்திக்கு ஒரு லெட்டர் அனுப்புனாங்க. ஐயா, இந்த மாதிரி நீங்க நிறைய குற்றச்சாட்டுகள்லாம் வச்சிருக்கீங்க, தயவு செஞ்சு அதுக்கான ஆதாரத்தோட எங்களுக்கு கொடுங்க, நாங்க அதுல என்னென்னலாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்யறோம், தவறு இருந்தா அதை நாங்க திருத்திக்கிறோம், அந்த தவறு எல்லாத்தையுமே நாங்க சரி செய்து விடுகிறோம், ஆனா எங்களுக்கு நீங்க எல்லாத்தையும் கொடுங்க. இவர் கொடுக்க மாட்டேன்னாரு. கொடுக்க மாட்டேன்னு சொல்லாத விட அவர் பாட்டுக்கு திருப்பி திருப்பி குற்றச்சாட்டையே வச்சுக்கிட்டு இருந்தாரே தவிர வேற எந்த முன்னெடுப்பையுமே அவர் செய்ய. இது ஒரு பக்கம் ஓடிட்டுங்க. உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, திருப்பி திருப்பி அவர் என்ன பண்ணாரு, குற்றச்சாட்டுகளை இன்னும் அதிகமா ஆக்குனாரு. அந்த மாதிரி ஆக்கும்போது எலெக்ஷன் கமிஷன் வந்து என்ன பண்ணிட்டாங்க, கர்நாடகா எலெக்ஷன் அவருக்கு வந்து ஒரு திருப்பி ஒரு லெட்டர் அனுப்புனாங்க. நீங்க வந்து தகாத முறையில குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, நம்பர் 1. இரண்டாவது, மக்கள் கிட்ட வந்து பொய்யான பரப்புரையை செஞ்சுட்டு உங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் மீது நம்பிக்கை இருந்தா அதற்கான ஆதாரங்களோட ஒரு டிக்ளரேஷன், நான் சொல்வது எல்லாம் உண்மை அப்படிங்கிற மாதிரி இதோட உங்களுக்கு ஆதாரங்கள் எல்லாம் இணைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு லெட்டர்ல கையெழுத்து போட்டு ஓத் அப்படிங்கிற ஒரு பிரமாணம் மாதிரி எழுதி, பிரமாண பத்திரம் மாதிரி எழுதி நீங்க கையெழுத்து போட்டு தயவு செஞ்சு கொடுங்க, நாங்க அந்த குற்றங்கள் என்னென்னலாம் சொல்லிருக்கீங்களோ எல்லாத்தையும் தீர விசாரிச்சு சரிபார்ப்பு நடவடிக்கை செய்யறோம். அப்படி உங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய தரவுகள் மேல, உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆதாரங்கள் மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னா நீங்க தவறான செய்திகளை மக்கள் கிட்ட சொல்லி அவங்கள குழப்பத்துக்கு உள்ளாக்குறீங்க. அந்த நாள் அந்த மக்கள் மிகவும் பாதிக்கப்படுவார்கள். எலெக்ஷன் கமிஷன், தேர்தல் ஆணையத்தின் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையை நீங்க சிதைக்கிறீங்க. தேர்தல் ஆணையத்தின் மதிப்பையும் மரியாதையும் நீங்க கேலி கூத்தாக்குறீங்க. எல்லாம் சொல்லி நீங்க இந்த லெட்டர்ல பிரமாண பத்திரம் எழுதி ஆதாரங்களோட கொடுக்கல அப்படின்னா தயவு செஞ்சு பொது வெளியில மன்னிப்பு கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஒரு லெட்டர் எழுதிட்டாங்க. இவர் உடனே அடுத்தது என்ன செஞ்சாரு, அதெல்லாம் நான் கொடுக்க முடியாது, நான் தான் ஒரு எம்பி, நான் வந்து ஒரு அரசியல்வாதி, நான் ஒரு அரசியல்வாதி குடும்பத்திலேயே போறேன். நாங்கெல்லாம் சின்ன குழந்தையா இருக்கும்போது நானும் என்னுடைய சகோதரியும் போஸ்டர்லாம் ஒட்டியிருக்கோம். அதெல்லாம் ஒரு வீடியோல சொல்லியிருக்காரு, நீங்க பார்க்கலாம். ராகுல் காந்தி தான் போய் சின்ன குழந்தையா இருக்கும்போது போஸ்டர் ஒட்டின அப்படிங்கிறார். அவருடைய சின்ன குழந்தையா இருக்கும்போது பர்த்டே பிறந்த நாளை வந்து கேக்கு வெட்டி ஒரு ஏரோப்ளேன்ல பறந்துகிட்டு இருக்கும்போது கொண்டாடிட்டு இருக்காங்க அவருடைய பாட்டி இந்திரா காந்தி. அவரு நான் போஸ்டர் ஒட்டினேன்னு இங்க கதை சொல்லிக்கிட்டு இருக்காரு. இது ஒரு அதனால நான் பார்லிமெண்ட்ல எம்பியா இருக்கும்போது பதவி பிரமாணம் எடுத்து அதுல வந்து நான் சத்திய பிரமாணம்லாம் செஞ்சுட்டேன், கான்ஸ்டிடியூஷன் ஓத்துலாம் நான் எடுத்துட்டேன், நான் திருப்பி எதுக்கு எடுக்கணும் ஐயா? நீங்க வந்து ஓத்து வந்து திருப்பி எடுக்கணும், எம்பியா ஓத்து எடுக்க சொல்லல உங்களை. தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னா, எங்க மேல சேற்ற வாரி இறக்கிறீங்க, அதுக்கான ஆதாரத்தை கொடுங்க, அப்படி இல்லைன்னா மன்னிப்பு கேளுங்க, அவ்வளவுதான். நீங்க போற போக்குல சேத்த வாரி இறைச்சிட்டு போக முடியாது இல்லைங்களா? தயவு செஞ்சு செய்யுங்க. இப்ப உடனே என்ன பண்ணிட்டாரு, 25 பார்ட்டி இந்தி கூட்டணி, INDI, அது அந்த ஏ தான் கிடையாது, இண்டி அலையன்ஸ்னு சொல்லிக்கிறாரு, ஆனா இந்தியா தான். அந்த இண்டி கூட்டணியில இருக்கிற 25 கட்சிகள்ல இருந்து 50 பிரதிநிதிகளை கூட்டிட்டு வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் மாதிரி நடத்தி அவங்களுக்குள்ள ஒரு கலந்துரையாடல் நடத்தி ஒரு பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் தான் இப்ப இன்னும் மிகப்பெரிய பேசு பொருளாய். அதுல வந்து என்னென்னலாம் சொல்லியிருக்காரு, கர்நாடகால இருக்கிறவர் வந்து அவரு பாருங்க அந்த ஓட்டர் ஐடென்டிட்டி போட்டோகிராஃப்ங்களா, அதுக்கும் அவருடைய போட்டோவுக்கும் அந்த குடும்பத்துக்கும் மேட்சே ஆகல அப்படின்னு ஒரு உதாரணத்தை, பல உதாரணங்களை காமி. அவங்க உடனே என்ன பண்ணிருக்காங்க, அந்த குடும்பத்துல ஐயா போட்டோ பாருங்க, இதை பாருங்க, நாங்க எல்லாரும் இதுதான் எங்க குடும்பம், நீங்க குறிப்பிட்ட குடும்பம் நாங்க தான், எங்களுடைய ஓட்டர் ஐடி இதான் இருக்கு, எங்க போட்டோ இதுல இருக்கு, நாங்களும் பிசிக்கலா உங்க முன்னாடி போட்டோ எடுத்து அனுப்பியிருக்கோம், பொய் அப்படிங்கறத நிரூபணமாயி. அதுக்கப்புறம் ஒருத்தர் என்ன பண்ணிருக்காருன்னா, மகாராஷ்டிரால வந்து நீங்க அவர் வந்து புலம்பெயர்ந்திருக்காரு, திடீர்னு அவர் ஓட்டர் லிஸ்ட்ல சேர்த்துட்டாங்க அவருடைய குடும்பம். அவரு சொல்றாரு, ஆமா கரெக்ட், நான் உத்தரப்பிரதேஷ்ல வேலையில இருந்தேன், அங்கிருந்து இடமாற்றமாயி மகாராஷ்டிராவுக்கு வந்திருக்கேன், அங்க இருக்கிறத கேன்சல் பண்ணிட்டேன், உத்தரப்பிரதேசத்துல அங்க இருக்கிற எலெக்ஷன் லிஸ்ட்ல கேன்சல் பண்ணிட்டேன், என்னுடைய பேரை இங்கே சேர்த்திருக்கேன், அவ்வளவுதான் அப்படின்னு அவரு. இது ஒரு டிவி இன்டர்வியூல அவரே வேற இந்த மாதிரி பல விதமான பொய்களை சொல்லும் போது அவங்க எல்லாருமே முன் வந்து இவர் சொல்றது எல்லாமே பொய்யுங்க, நாங்கெல்லாம் இந்த மாதிரி இருக்கோம், நியாயமான ஓட்டர்ஸ் தான் நாங்க அப்படிங்கிறது. இது ஒரு பக்கம் இருக்குங்களா. இந்த 80 லட்சம் பேர் பீகார்ல இருந்து எடுத்தாங்க பாருங்க, பங்களாதேஷிஸ், ரோஹிங்கியா, அதாவது சட்டத்தை மீறி இங்க வந்து குடியேறினவங்க, அவங்க யாருமே வந்து ஏன் நான் வந்து உண்மையான நியாயமான நேர்மையான இந்திய குடிமகன் தான், என்னுடைய பேர் வந்து வாக்காளர் இதில் லிஸ்ட்ல இருந்து விடுபட்டு இருக்கு, என்ன சேர்த்துக்கங்கன்னு யாருமே கேட்கல. ஆனா யாரெல்லாம் ஜெனுயின் உண்மையாகவே இருக்காங்களோ அவங்க எல்லாமே இவர் வந்து பொய்யான வாக்காளர்கள், ஃப்ராடு அப்படின்னு சொல்லிட்டு பரப்புரை செஞ்சு இந்த பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன்ல வந்து எல்லாரும் பல பேர் பல இது ஒரு பக்கம். இதுக்கு நடுவில் அவர் வந்து பிரஸ் மீட்ல எல்லாம் வேற சொல்லியிருக்காரு, நான் எதுக்கு பதவி இந்த பிரமாண பத்திரம்லாம் கொடுக்கணும், நான் ஏற்கனவே எம்பியா இருந்து எடுத்துக்கிட்டேன். அதுல நீங்க பாத்தீங்கன்னா காலையில நீங்க வந்து காஃபி சாப்பிடுங்களா டீ சாப்பிடுங்களா அந்த மாதிரி கேள்வி கேட்டதுதான் அந்த பிரஸ் மீட். நான் தப்பாவே நினைக்காதீங்க, அந்த லேடிஸ் 2-3 பேர் கேட்ட கேள்வியெல்லாம் நான் பார்த்தேன். சார் வந்து தேர்தல் ஆணையம் இப்படி சொல்லியிருக்கேன், நீங்க என்ன சார் இப்படிதான் கேள்வி கேட்டிருக்கேன். இதான் சொல்றேன், அது எல்லாமே சுலபமான கேள்வி. அதே இங்க முன்னாள் பாஜக தலைவர்கிட்ட கேள்வி கேட்க சொல்லுங்க, கிழிச்சு தொங்க விடுற மாதிரி கேட்பாரு. ஆனா அவங்கள பயங்கரமா அவரு கிழிச்சு தொங்க விட்டுருவார். எல்லாம் ஸ்டாட்டிஸ்டிக் புள்ளி விவரத்தோட அடிச்சு நொறுக்கிடுவார். இப்ப இங்க அந்த மாதிரி இருக்கா? இப்ப இது இந்த பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன்ல அவர் திருப்பி திருப்பி யூஸ் பண்ண 2-3 வார்த்தைகள் நான் உங்ககிட்ட சொல்றேன். அது என்ன அப்படின்னா, எப்படி நிக்கோலஸ் மாடுரோல ஸ்டோலன் த எலெக்ஷன், தேர்தலை திருடி விட்டார் அப்படின்னாங்களோ, அதே மாதிரி இந்த பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் போதும் பிரஸ் மீட்டிங்களையும் மற்ற பலரோட பேசும் போதும் ராகுல் காந்தி திருப்பி திருப்பி யூஸ் பண்ற வார்த்தைகள் என்ன அப்படின்னு நல்லா க்ளோஸா கவனிச்சீங்கன்னா, பிஜேபி தேர்தலை திருடி விட்டது, பாஜக ஓட்டை திருடிட்டாங்க. நல்லா கவனிங்க. PM பாரத பிரதமர் மோடி பதவியை திருடி எடுத்துக்கொண்டு விட்டார், தேர்தல்ல திருடி பதவிக்கு வந்திருக்காரு. எல்லா இடத்துலயுமே vote is stolen, BJP has stolen the votes, PM has stolen the position, எல்லாமே ஸ்டோலன் ஸ்டோலன் ஸ்டோலன், திருடு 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 இப்படிதான் சொல்லியிருக்காரு. ஸ்டோலன் பார்ட்டி அப்படிங்கிறது எங்க இருந்து காயின் பண்ணிருக்காங்க, யாரு அந்த வார்த்தையை காயின் பண்ணி உபயோகிச்சிருக்காங்க அப்படின்னா, எப்படி வெனிசுவேலா அதிபர் மேல இதே வார்த்தை பயன்படுத்தப்படும் அப்படியே ஒரு பேரலல். இதனாலதான் நான் சொல்றது சமயத்தை கொஞ்சம் கனெக்ட் the dots. அதே வார்த்தை ஆக மொத்தம் யாரு சொல்லி கொடுக்குறாங்க? டீப் ஸ்டேட், அமெரிக்காவினுடைய டீப் ஸ்டேட், CIA, அதனுடைய கைப்பாவையாக இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய ட்ரம்ப், இவங்க இதை சொல்லி கொடுத்து செஞ்சு. சரி, இது ஒரு பக்கம். இதுக்கப்புறமா அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு நல்லா கவனிங்க. திருப்பி திருப்பி, அதாவது எலெக்ஷன் கமிஷன் சொல்லியாச்சு, நீங்க ஒண்ணு ஆதாரங்களை கொடுங்க, இல்ல மன்னிப்பு கேளுங்க. அதை கண்டுக்கவே இல்லை. அதை அப்படியே ஒரு பக்கம் ஒதுக்கிட்டு நீங்க எனக்கு வந்து டிஜிட்டல் டேட்டாவை கொடுங்க. நீங்க தான் வந்து இவ்வளவு பெரிய கத்தையா அந்த பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் போது நீங்க பாத்தீங்கன்னா இவ்வளவு கத்தையா பேப்பர்லாம் வச்சிருக்காரு. அதை அப்படியே பிரிச்சு காமிக்கிறது பாருங்க, எல்லாருடைய போட்டோவோட பேரு, அட்ரஸ், எல்லா டேட்டாவும் இருக்கு. பின்ன எதுக்கு திருப்பி டிஜிட்டல் டேட்டா கேக்குறீங்க? டிஜிட்டல் டேட்டா அப்படின்னா எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மூலமாக பதிவு செய்யப்பட்ட ஓட்டு, அதனுடைய ரெக்கார்டு உங்களுக்கு வேணும். ஆரம்பத்துல என்ன பண்ணீங்க? எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணீங்க? ஓட்டுகளை திருடிட்டாங்க, லிஸ்ட்ல எல்லாம் மாறி இருக்கு அப்படின்னு. இப்ப மூன்றாவதா என்ன சொல்லியிருக்கேன்னா, எலெக்ஷன் கமிஷன் மேலேயே நம்பிக்கை இல்ல அப்படின்னு. இதே ராகுல் காந்தியோடைய தந்தையார் ராஜீவ் காந்தி என்ன பண்ணாரு? அப்பெல்லாம் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின், இந்த பேப்பர் ஓட் அதை குற்றம் சாட்டினார் தான் தோத்து போனதுக்காக. இப்ப அதே பேப்பர் சிஸ்டத்தை திருப்பி கொண்டு வாங்க, பேலட் பேப்பர் சிஸ்டத்தை திருப்பி கொண்டு வரணும், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு ராகுல் காந்தி அப்பா ஒரு நிலைமை எடுக்கிறாரு, நிலைப்பாடு. பையன் வேற நிலைப்பாடு எடுக்கிறாரு, மகன் வேற நிலைப்பாடு. அதுக்கு எதிர்மாறாக அவர் எது வேணாங்கிறாரோ மகன் அது வேணுங்கிறாரு, அந்த மாதிரி இருக்கு. இதுக்கு நடுவுல ஒமர் அப்துல்லா ஒரு அருமையான ஸ்டேட்மெண்ட். அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, காங்கிரஸ் எப்பெல்லாம் ஜெயிக்குதோ அப்ப வந்து ஓட்டிங் மிஷின்ல எந்த ஃப்ராடும் நடக்கல, தோத்து போனா உடனே ஓட்டிங் மிஷின்ல ஃப்ராடுங்கிறாங்க, அது மால் ஃபங்க்ஷனிங்கிறாங்க, அதுல சாஃப்ட்வேர் இருக்குங்க. இந்த சாஃப்ட்வேர் இதை பத்தி எல்லாம் என்ன பண்ணிருக்காருன்னா, காங்கிரசினுடைய தலைவர் எம்பியா இருக்காரு இல்லைங்களா, சிவகங்கை தொகுதியில இருக்காரு நினைக்கிறேன், பி சிதம்பரத்தினுடைய மகன் கார்த்திக் சிதம்பரம். அவர் என்ன, கார்த்தி சிதம்பரம் என்ன சொல்றாரு, எனக்கு பரிபூரண நம்பிக்கை இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மேல, அதை குறைய சொல்ல முடியாது, அதுல எந்த விதமான சாஃப்ட்வேர் இது எதுவுமே கிடையாது அது அப்படிங்கிற மாதிரி அவரு சொல்றாரு. அதனால காங்கிரஸுக்குள்ளேயே இந்த மாதிரி குழப்பங்கள்லாம் இது ஒரு பக்கம் இருக்குங்களே. இப்ப அடுத்த பிரச்சனைக்கு வரும், என்ன பண்ணிருக்காங்க அப்படிங்கிற, எப்படி அங்க தெருவில் இறங்கி, அதாவது வெனிசுவேலால எலெக்ஷனை மெயினா வச்சு தன்னுடைய ஆளு வெற்றி பெறாமல் தோர்த்து விட்டார் அப்படிங்கிறதுக்காக, யாரு அந்த கொன்சால்ஸ், எட்மாண்டோ கொன்சால்ஸ், அவர் தோத்து போயிட்டாரு அப்படிங்கிறதுக்காக இவரை மேல எலெக்ஷனை பத்தின தேர்தலை பற்றிய குற்றச்சாட்டுகளை வச்சுதான் சுமத்தி மக்களை தூண்டி விட்டு சிவில் அன்ரெஸ்ட் கொண்டு வராங்களோ அந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பை இங்க ராகுல் காந்தி செய்யறதுக்கு பல முன்னெடுப்புகளை எப்படி ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, திருப்பி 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 எலெக்ஷன் ப்ராசஸ், அதாவது இந்தியாவில் நடக்கக்கூடிய எலெக்ஷன் சார்ந்த நெறிமுறைகள், அதனுடைய நடைமுறைகள், அதையே ஒரு கேள்விக்குறியா மாத்திட்டாங்க. அந்த மாதிரி பரப்புரையை கொண்டு போயிட்டு எலெக்ஷன் கமிஷனே தப்பு அப்படிங்கிறாங்க. அது ஒரு அட்டானமஸ் பாடி. இப்ப 60 வருஷமா நீங்க இருந்தீங்களே அப்பெல்லாம் சரி, இப்ப கிட்டத்தட்ட 100 எம்பி உங்க ஜெயிச்சு வந்திருக்காங்களே, அது தெலுங்கானால ஜெயிச்சு, கர்நாடகால ஜெயிச்சு, ஹிமாச்சல் பிரதேஷ்ல உங்க ஆட்சி இருக்கு, அதெல்லாம் வந்து எலெக்ஷன் கமிஷனுடைய நடைமுறை வந்து தவறான நடைமுறையா எங்க வந்து இடிக்குது அப்படின்னா, பாராளுமன்றத்துல மோடி ஜெயிச்சது, அவர் ஓட்டை திருடிட்டாரு, பதவியை திருடிட்டாரு. அப்ப மட்டும் எலெக்ஷன் கமிஷனுடைய நடைமுறையே தப்பு, தேர்தல் நடைமுறையே தப்பு அப்படிங்கிற பரப்புரை. சரி, இது என்ன பண்றாங்கன்னா அடிக்கடி அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்காங்க, எலெக்ஷன் கமிஷன் சரி கிடையாது, நடைமுறை சரி கிடையாது, தேர்தல் முறை சரி கிடையாது அப்படி இது நடந்து. இது என்ன ஆகும் அப்படின்னா, தான் எப்பவுமே இப்ப எப்படி ட்ரம்ப் வந்து 30 தரம் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இருக்கிற இதை வந்து அமைதி பேச்சுவார்த்தை நடத்தி நான் தான் சீஸ்ஃபயர் கொண்டு வந்தேன் 30 தரம் சொல்லிட்டாரு. அந்த மாதிரி இவங்களும் அதே இப்ப என்ன பண்ணிட்டாரு, ட்ரம்ப் வந்து அதை நான் தானே நம்பிட்டாரு. அடுத்தவங்க நம்புறாங்க, அதை பத்தி அவருக்கு பிரச்சனையே இல்லை. நான் நம்பிட்டேன், ஏன்னா நான் 30 தரம் சொல்லிட்டேன் அதை, அதனால என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் உண்மை அப்படிங்கிற மாதிரி இப்ப இது பண்ணிட்டு எலெக்ஷன் கமிஷன் சரியில்லை அப்படிங்கிற பேச்சு. அதோட இல்லாம என்ன பண்ணிருக்காருன்னா, நீங்க எங்களுக்கு இந்த டிஜிட்டல் டேட்டாவெல்லாம் கொடுக்காட்டா யார் யாரெல்லாம் சீனியர் ஆபீசரா இருக்கட்டும், ஜூனியர் ஆபீசரா இருக்கட்டும், எப்பேற்பட்ட ஆபீசரா இருக்கட்டும், நாங்க என்னைக்காவது ஆட்சிக்கு வந்தோம்னா ஒருத்தரையும் விட மாட்டோம், எல்லார் மேலேயும் நடவடிக்கை எடுப்போம், அப்படின்னு மிரட்டல் துணியில பேசியிருக்காரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது என்ன ஆகும்னா, கொஞ்சம் கொஞ்சமா சோசியல் மீடியால வரும். சோசியல் மீடியால வந்த உடனே சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏன்னா இவன் ஒரு 10 தரம் சொல்றான், 20 தரம் சொல்றான், 100 தரம் சொல்றாரு இந்த ஆளு, சரி ஒருவேளை இதுல ஏதோ சந்தேகம் இருக்குன்னு சந்தேகப்பட ஆரம்பிச்சு, சந்தேகம் வந்தாலே அவ்வளவுதான், அது முடிஞ்சுது. அது பண்ணா சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா ஆட்டம் க்ளோஸ். ஏன்னா அவங்கள திசை மாற்றி கொண்டு போறது ரொம்ப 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 சுலபம், அது கஷ்டமே கிடையாது. ஸோ அப்ப அந்த மாதிரி ஒரு இதை கொண்டு வராங்க. சரி, இந்த எலெக்ஷன் நடைமுறை, தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடுகள் எல்லாமே தவறு அப்படின்னா அதை ஏதாவது சீர்திருத்துறது தான் ராகுல் காந்தியோட முக்கியமான குறிக்கோளா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. குட்டையை குழப்பணும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். மக்கள் மனசுல வந்து சந்தேகத்தை விளைவிக்கணும். அப்ப வந்து என்ன ஆகும், அந்த சந்தேகம் வலுப்பெற்று வலுப்பெற்று வரும்போது தெருவுல இறங்கி போராடணும். தெருவுல இறங்கி போராடினோம்னா அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கும். போராட்டம் வந்து சாதாரண போராட்டமா இருக்கு, அதை கொஞ்சம் தீவிரப்படுத்துவாங்க. தீவிரப்படுத்தோம்னா பொருள் சேதம், உயிர் சேதம் எல்லா லெவலுக்கும் கொண்டு போவாங்க. ஏன்னா விளையாடுறது அரசியல் தானே, அவங்களுக்கு என்ன வந்தது? அந்த மாதிரி ஆயிடும். அதுதான் முக்கியமான குறிப்பு. தேர்தல் நடைமுறையோ தேர்தல் ஆணையத்தையோ இல்லை வேற எதையுமோ மாற்றி அமைத்து முன்னேற்றி சீர்திருத்தி மக்களுடைய நலனுக்காக அதை செய்யணும். அந்த முனைப்போ குறிக்கோளோ கிடையவே கிடையாது. நல்லா தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும் நம்ம. இது ஆச்சுங்களா? சரி, அடுத்தது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்களுடைய குறிக்கோள் தவறா நினைக்காதீங்க, மைனாரிட்டிஸ்னு சொல்லக்கூடிய இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் அவங்களுக்கு இதுவரைக்கும் பரிபூர்ணமான ஆதரவு அளிச்சிருக்காங்க. அதை வெட்ட வெளிச்சமா ஒத்துக்கவும் சொல்றாங்க. ஆமா, எங்களுடைய மத தலைவர்கள் என்ன சொல்றாங்களோ அதைப்படி நாங்க ஓட்டு அளிப்போம். யாரு பின்ன யாரை வந்து பிரிக்கணும் பாருங்க. சமீப காலமாக மகா கும்பமேளா ஆல் இண்டியா லெவல்ல, அதுக்கப்புறம் இந்த ராமர் கோவில், அதுக்கப்புறம் பல விதமான இது அகில இந்திய அளவு, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முருகன் மாநாடு, திருப்பம், இந்த மாதிரி பல நிகழ்வுகள் இந்துக்களை ஒற்றுமையா ஆக்கியிருக்கு. இந்த ஒற்றுமை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் அதிகமாயிட்டு இருக்கு, இன்னும் உறுதியாயிட்டு. இதை சீர்குலைக்கும். ஏன்னா ரெண்டு ஓட் பேங்க் உறுதியா நமக்கு கிடைக்க போகுது. இன்னொரு ஓட் பேங்க்ல வந்து சில பேர் ஓட்டு போட மாட்டாங்க, ஒரு சிலர் போடுறாங்க, அந்த பர்சன்டேஜ் குறைவு. அதனால அவங்களை என்ன பண்ணணும், பிளவுபடும், பிரிவினை செய்யும். சோ இந்த மாதிரி மத ரீதியா பிளவுபடுத்தி பார்த்தாங்க, அவங்க ஒற்றுமையா வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இந்த மாதிரி சோசியல் ரீதியா எலெக்ஷனே தப்பு, நடைமுறையே தப்பு, எலெக்ஷன் கமிஷன் மேலேயே சந்தேகம் இருக்கு, அவங்க பாஜகவுக்கு தான் ஆதரவா இருக்காங்க, நம்ம கட்சிக்கு ஓட்டைக்கு வரமாட்டேங்க, ஜெயிக்கவே முடியல, இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு தெருவில் இறங்கி போராட வச்சு மத்திய அரசுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து இதன் மூலமாக பல வெளிநாடுகள் வந்து அழுத்தம் கொடுக்கும். ஏன் இந்தியால ஒரே பதட்ட நிலை, நாங்க வரோம், அமைதி விரும்பிகள் நாங்க. நார்வே, நான் போன வீடியோல சொல்லியிருந்தேன்ல, ஸ்ரீலங்கால அமைதியை விரும்பின நார்வே, யோசிச்சு பாருங்க, அவங்க வந்து நிப்பாங்க இங்க. அவங்க யார முன்னெடுப்பாங்க? நான் அந்த வீடியோல சொன்ன மாதிரி பிரசாந்த் கிஷோர் ப்ரமோட், அவங்களுக்கு வேண்டியது அவரு. அமெரிக்காவினுடைய டீப் ஸ்டேட்டோ மற்ற நாடுகளோ ஏதோ யாரை ப்ரமோட் பண்ணோம், ராகுல் காந்தி ப்ரமோட். இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி முன்னெடுப்புகளுக்காக செய்யப்பட்டதுதான் பவர் பாயிண்ட் பிரசன்ட். இதைத்தான் இவங்க குறிப்பா அந்த இலக்கை நோக்கி பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது வெகு விரைவில் ஒரு இதுவா வரும். அதாவது கெரசினை தெளிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த இதுல இது வரும். இதுல இந்த இடத்துல ஒரு சின்ன உதாரணம், ரெண்டு முக்கியமான விஷயத்தை மட்டும். Mahadevpura assembly constituency Lok Sabha and Lok Sabha election 2009 BJP ஜெயிச்சு, 14ல ஜிஐ, 19ல பிஜேபி ஜெயிச்சு, 24ல பிஜேபி. இதை எல்லாத்தையும் கேள்விக்குறியாக்குறாரு ராகுல் காந்தி. சரி, இதுல வந்து நான் உங்களுக்கு இந்த ஸ்கிரீன்ஷாட்டே காமிக்கிறேன் பாருங்க. இதுல பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஃபுல்லு டேட்டா இருக்கு. இந்த டேட்டா படி ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் காங்கிரசினுடைய ஓட்டு சதவிகிதம் குறைந்து வருகிறது, பாஜக அதிகமாயிருக்கு. இது ஒரு ப்ரூஃப். இதெல்லாம் இவர் சொல்றது எல்லாமே சரி கிடையாதுங்க. அடுத்ததா ஒரு ட்விட்டர் பதிவு. இதை யார் போட்டிருக்காங்கன்னா ஒரு காங்கிரஸை சார்ந்த ஒரு பெண்மணி தான் போட்டிருக்காங்க. அதையும் நான் உங்களுக்கு தரவா கொடுத்தேன். அவங்க என்ன எழுதியிருக்காங்கன்னு பாருங்க. My blood is boiling after வாட்சிங் rahulgandhi's expose of Election Commission of India. In any other country the public would have set fire to the election commission's of. கவனிங்க, காங்கிரஸ் ஆதரவாளருடைய பதிவு. And dragged the officials like Rajiv Kumar on to the streets by now. என்ன மாதிரி தூண்டி விடுறாங்க பாரு, மிகப்பெரிய ஒரு தூண்டுதல் கிளப்பி விடுறாங்க. யோசிச்சு பாருங்க, ராகுல் காந்தி பண்ண பிரசன்டேஷனை, பவர் பாயிண்ட் பிரசன்டேஷனை பார்த்தபோது எனக்கு ரத்தம் கொதிக்குது. இந்நேரம் மக்கள் தெருவுல இறங்கி போராட வேண்டாம், எலெக்ஷன் கமிஷனுடைய ஆபீஸுக்கு முன்னாடி போய் அதை அழிக்க வேண்டாமா, அங்க இருக்கிற அதிகாரிகளை வெளியில இழுத்து போட்டு பாடம் கற்பிக்க வேண்டாமா? இப்படியா ஒருத்தர் காங்கிரஸ் ஆதரவாளர், அதுவும் ஒரு பெண்மணி, இந்த மாதிரி பதிவு போட்டு இவர் இப்படி போட்டிருக்காரா? சரி, இவங்களாவது வந்து ஒரு உணர்ச்சி வசப்பட்டு இந்த மாதிரி பதிவு போட்டாங்க. பலரையும் வந்து இந்த 25 இந்தி கூட்டணி பார்ட்டி 50 டெலிகேட்ஸ் பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் போது சொன்னா இல்லைங்களா, ஃபரூக் அப்துல்லா நேஷனல் கான்ஃபரன்ஸ், அவர் என்ன சொல்றாரு பாரு, எங்களுக்கு ஸ்டேட் ஃபுட் கொடுக்கல, 25 புஸ்தகத்தை தடை செஞ்சுட்டாங்க. எந்த புஸ்தகத்தை தடை செஞ்சு? பிரிவினைவாதம் பேசக்கூடியது, நாட்டுக்கு எதிராக பல முன்னெடுப்புகளை செய்யும், அதுல எழுதியிருக்க அந்த புத்தகங்களை மத்திய அரசு தடை செஞ்சு, தடை செய்யப்பட்ட இயக்கங்களுடைய புஸ்தகங்கள். அவர் அதை பத்தி பேசிட்டு இருக்காரு. எனக்கு இப்பதான் தெரியுது எந்த மாதிரி எல்லாம் செஞ்சு ஓட்டை திருடுறாங்க. அவரும் இந்த வார்த்தையை யூஸ் பண்றாரு. இப்ப எல்லாருமே ஓட்டு திருடுறாங்க, ஓட்டு திருடுறாங்க, எலெக்ஷனை திருடுறாங்க இப்படியே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் இது மாதிரி அகிலேஷ் யாதவ் அவர் ஒரு பக்கம், தேஜஸ்வி யாதவ் பீகார்ல வந்து என்னோட பேரே இல்லை அப்படிங்கிறார், ராஷ்டிரிய ஜனதா தளனுடைய தலைவர். அப்புறம் எலெக்ஷன் கமிஷன் வந்து அவருக்கு சொல்றாங்க, இல்ல இதை பாருங்க, உங்க லிஸ்ட்ல இந்த பேரு இத்தனாவது நம்பர் சீரியல் நம்பர்ல இருக்கு, நீங்க இன்னொரு ஐடென்டி கார்டு வச்சிருக்கீங்க, அப்பனா உங்ககிட்ட 2 ஐடி கார்டு இருக்கு, அதற்கான விளக்கத்தை வந்து எலெக்ஷன் கமிஷன்ல வந்து சொல்லுங்க, எப்படி உங்களுக்கு 2 எலெக்ஷன் கார்டு இருக்கு, ஓட்டர் ஐ கார்டு எப்படி இருக்கு 2? இது எல்லாத்துக்கும் மகுடமா இருக்கிற மாதிரி கம்யூனிஸ்ட் பார்ட்டியை சேர்ந்த டி ராஜா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க. ராகுல் காந்தி ரொம்ப பிரமாதமான பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் சொன்னாரு, அவர் முன்னெடுத்து வச்ச எல்லா பாயிண்ட்டுகளும் ஆதாரங்களும் எங்களுக்கு ரொம்ப கன்வின்சிங்கா இருந்துச்சு, மிக மிக நம்பக்கூடியதா இருக்கு. மத்தியில இப்ப இருக்கக்கூடிய பாஜக அரசு எப்படி ஆட்சிக்கு வந்தாங்கன்னு எங்களுக்கு தெள்ள தெளிவா புரிஞ்சு போச்சு, இதுல பல உண்மைகள் இருக்கு, இதுக்கு வந்து எலெக்ஷன் கமிஷன் பதில் சொல்லி ஆகணும். என்ன பேசுறாரு?
சரி, உடனே ரிப்போர்ட்லாம் கேட்கறாங்க. சரி, ராகுல் காந்தி அடுத்தது என்ன செய்யணும்? ராகுல் காந்தி மட்டும் இல்லைங்க, நாங்க எல்லாருமே ஒன்றிணைந்துட்டோம். பாராளுமன்றத்தினுடைய லோக்சபா புளோர்லயே நாங்க எல்லாருமே ஒற்றுமையா இருக்கோம். தினந்தோறும் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த போராட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறோம். என்ன அடுத்த கட்டம்? ஆகஸ்ட் 11ஆம் தேதி அன்று பாராளுமன்றத்துல இருந்து எலெக்ஷன் கமிஷனருடைய ஆபீஸுக்கு நாங்க ஊர்வலம் போக போறோம். அங்க போய் எங்களுடைய குற்றப்பத்திரிகையை கொடுக்க போறோம். எலெக்ஷன் கமிஷன் இதுக்கு பதில் சொல்லியே ஆகணும், தப்பிக்க முடியாது எங்க கிட்ட இருந்து. அதுக்கப்புறம் தெருவுல இறங்கி போராடுவோம். இப்படி எல்லாம் ஒரு பொறுப்பான அரசியல்வாதியா இருந்து பல ராகுல் காந்தி என்னென்னலாம் செய்திகள் சொல்லியிருக்காரு, அதுல பலதையும் ப்ரூஃப் ஆயிடுச்சு. இது எல்லாமே பொய் செய்திகள், எலெக்ஷன் கமிஷன் மேல சேற்றை வாரி இறைக்கக்கூடிய ஒரு செய்திகள், பொய்யுரைகள். அதை நிரூபிக்கணும்னாக்க நீங்க வந்து அபிடவிட் சைன் பண்ணி நிரூபிக்கிறதுக்கான தரவுகளை எங்க கொடுங்க, நாங்க சரிப்படுத்துறோம் அப்படிங்கிறாங்க. கேட்க மாட்டேங்கிறாரு. மன்னிப்பு கேளுங்க, கேட்க மாட்டேன். ஸோ எங்க போய் நிக்குது அப்படின்னு பார்த்து அடுத்ததாக ஒரு டூல் கிட் உருவாகி உங்களுக்குலாம் தோணலாம், சார் நீங்க எதை பார்த்தாலும் டூல் கிட்டு டூல் கிட்டுங்கிறாங்களே. நீங்க பாருங்களேன், எங்க இருந்தோ யாரு ஆட்டுவிக்கிறாங்கிறத பின்புலத்துல நமக்கு தெரியுது இல்லையா? ஒரு உதாரணத்துக்கு தான் நான் வெனிசுலாவோட இதை எடுத்து அதனுடைய பேரலா இங்கேயே நடக்குது பாருங்க. ஒரு ஜனநாயக முறையில தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு ஆட்சியில இருக்கு. ஆனா இவங்க அந்த அரசு பொய்யான ஆட்சி, திருடின ஆட்சி, ஓட்டை திருடிட்டாங்க, எலெக்ஷனை திருடிட்டாங்கன்னு திருப்பி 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 சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்காக இப்ப வந்து நான் ஒரு வீடியோல கூட சொல்லியிருந்தேன், பாகிஸ்தானுடைய உளவு ஸ்தாபனமான ISI போன வீடியோல கூட சொல்லியிருந்தேன். அவர் முன்னாள் ஒரு கர்னல் ஃபசலுல்லா, அவர் வந்து தலைமையில 300 பேர் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி பரப்புரை இனிமே வரத்தான் போகுது, கண்டிப்பா வரும். சமூக ஊடகங்கள்ல நிறைய இந்த மாதிரி பரப்புரைகள் வரும். அந்த மாதிரி வந்ததுன்னா மக்கள் மனதை மாற்றி ஒரு நேர்மையான இது வழியில, நியாயமான வழியில எது உண்மையோ அதை புல்லும் மறைத்து பரப்புரைகள் செய்யப்பட்டு மக்களாகிய நாம தான் விழிப்புணர்வோட இருந்து நம்ம என்ன செய்யணுமோ அதை செய்யணும். அதுதான் ஏக் ஹைத்தோ சேஃப் ஹை. யோகி ஆதித்யநாத்தினுடைய உத்தரப்பிரதேச முதல்வர் அவருடைய தெளிவான செய்தி, ஏக் ஹைத்தோ சேஃப், ஒற்றுமையாக இருந்தால் பாதுகாப்பாக இருப்போம் அப்படிங்கிறது. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.